ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக ஒரு புதினா சட்னி செய்ய போகிறோம். புதினா சட்னி எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் அதுலேருந்து வித்தியாசமாக இருக்கும், சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம புதினா துவையல், அது சட்னியாகவும் யூஸ் பண்ணலாம், துவையலாகவும் வச்சுக்கலாம். சா ச துவையலாக இருந்தால் சாதத்தை போட்டு பிசைஞ்சிக்கலாம். சட்னியாக வேணால் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு தொட்டு சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தேவையான பொருள் சொல்லிடுறேன் பாருங்கள். புதினா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க க எல்லாத்தையும் கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. பச்சை மிளகா ரெண்டு, அதே நேரத்தில் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டு ரெண்டுமே கலந்து போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் காஞ்ச மிளகாவே போட்டால் நல்லா இருக்காது. ஓகேவா? ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறிதளவு புளி, கொஞ்சம் தேங்காய், புதினா, அவ்வளோதான். இந்த புதினா இல்லாட்டி நீங்கள் கொத்தமல்லியை கூட இதே மாதிரி செஞ்சு பண்ணிக்கலாம். இதே பொருளை சேர்த்து கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சா கூட அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் வெங்காயன்றதை எஸ்பெஷலி கொஞ்சம் வைக்கணும். இதே ஒரு தடவை சமைச்சு பாருங்கள். நான் இதை வதக்கிட்டு அரைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க இதில் கொஞ்சம். இதை பாருங்கள், உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துப்பேன். லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் போதே நான் கொஞ்சமாக வச்சுருக்க புளியை போட்டுருவேன். அதுலேயே புளியை ஒரு வாட்டு வாட்டணுன்றதுக்காக தான். இல்லைன்னா புளி வா ஒரு மாதிரி இருக்கும் பச்சையாக போட்டால். கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. புளியும் ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டால், சுத்தம் பண்ண புளி தான் அது, க்ளீனாக வச்சுருக்கிறேன். அந்த புளியை வதக்கிட்டு லைட்டாக அதுவும் ரெண்டு வாட்டு வாட்டிட்டு, இஞ்சி வச்சுருக்கேன், இஞ்சி ரெண்டு, காஞ்ச மிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டு பண்ணிக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாய் நீங்கள் கிள்ளி போடும்போது சீக்கிரமாக கருத்துரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதை மாதிரி க எந்த ஒரு தாளிப்பு பண்ணாலும் காஞ்ச மிளகாய் நம்ம கிள்ளி போடும்போது காஞ்ச மிளகாய் சீக்கிரமாக கருத்துரும். அது மாதிரி கருக்காமல் இருக்கிறதுக்கு காஞ்ச மிளகாவை யூஸ் பண்ண எதுக்கு அந்த எந்த பொருளுக்கு போட போகிறோமோ அந்த காஞ்ச மிளகாவை ஒரு ரெண்டு நிமிஷம் சாதா தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறமா தாளிச்சா காஞ்ச மிளகாய் கருக்கவே கருக்காது.
இப்போ பாருங்கள், இதை நான் வதக்கிட்டேன். இப்போ பச்சை மிளகா வெங்காயத்தை போட போகிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயமும் தேங்காயும் போட்டுற போகிறேன். போட்டுட்டு அதையும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினா போதும். தேங்காய் போட்டு வதக்குனா சட்னி இந்த துவையல் வந்து கொஞ்சம் நேரம் கெடாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் சாதாரணமாக ஒரு அஞ்சு ஹவரில் கெடுதுன்னா புளி வைக்கிறதால கெடாது. இதை தேங்காய் போட்டால் இன்னமும் கொஞ்சம் வதக்கு வதக்கிட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எண்ணெயில் வதக்கிட்டா சுத்தமாக கிடையவே கிடையாது. இந்த வெங்காயம் லைட்டாக வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். அந்த வாசனை போகிற அளவுக்கு ஆன உடனே இந்த ரெண்டு வச்சிருக்கோம் ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி ரெண்டாக கிள்ளி போட்டுருவேன். போட்டுட்டு அதோட இப்போ அதையும் வதக்கிட்டா அவ்வளோதான். இந்த மாதிரி வதங்குற நேரத்தில் இந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க புதினா, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து போட்டுட்டிங்கன்னா மொத்தமாக அது வதங்குறதுக்கும் இந்த கீரை வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் புதினா. அவ்வளோதாங்க. இந்த வதங்கு பாருங்க, இப்போ அவ்வளோதான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இது அரைச்ச புதினா துவையல் ரெடி. இப்போ இதுக்கு தாளித்து வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அதை அது மேலே கொட்டிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லான புதினா சட்னி ரெடி. உங்களுக்கு துவையலாக வேணும்னா இப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தொட்டுக்க சட்னி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.